நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கவிருப்பதை முன்னிட்டு குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான சி பி ராதாகிருஷ்ணன் அரசியல் கட்சித் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். நாடாளுமன்ற வளாகத்தில் வருகிற செவ்வாய்க்கிழமையன்று மாலை நான்கு மணி அளவில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்று ஒரு மாத காலமே ஆன நிலையில் அவை நடவடிக்கைகளை சுமூகமாக நடத்துவது குறித்து அவர் அனைத்து கட்சித் தலைவர்களின் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, கிரண் ரிஜிஜு, இணையமைச்சர்கள் எல் முருகன், அர்ஜுன் ராம் மேக்வால் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர் ஐ ஐ டியில் நமோ செமிகண்டக்டர் ஆய்வகத்தை அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதற்கான ஒப்புதலை மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அளித்துள்ளார். இந்த நமோ செமிகண்டக்டர் ஆய்வகம் நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளது. இந்த புதிய ஆய்வகம் இந்தியாவில் தயாரிப்போம், இந்தியாவில் வடிவமைப்போம் முன்முயற்சிக்கு ஊக்கமளிப்பதுடன் நாட்டில் அதிகரித்து வரும் செமிகண்டக்டர் தேவையை பூர்த்தி செய்ய உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பீகார் மாநிலத்தில் விரைவில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தலைமையில் பாட்னாவில் இன்று முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டது. தேர்தலுக்கான ஏற்பாடுகள், வாக்குச்சாவடிகள், வாக்காளர் பட்டியல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த ஆலோசனையில் விவாதிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் சாந்து, விவேக் ஜோஷி ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். பாட்னாவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், பீகாரில் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாகவும் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். பீகார் சட்டமன்றத்தின் பதவிக்காலம் வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் அதற்கு முன்னரே தேர்தலை நடத்தி முடிப்பதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக செய்யப்பட்டு வருவதாகவும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் மனோகரன் மறைவை அடுத்து அவரது உருவப்படத்திற்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நாமக்கல்லில் உள்ள மனோகரன் வீட்டிற்கு வருகை தந்த இணையமைச்சர் எல் முருகன் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது நாமக்கல் மாவட்ட பாஜக தலைவர்கள் சரவணன், ராஜேஷ்குமார், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். தமிழ்நாட்டை எதிர்த்து யாரும் போராட்டம் நடத்தாத நிலையில் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று எழுதப்படுவது ஏன் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கேள்வி எழுப்பியுள்ளார். ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்ற வள்ளலார் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாட்டின் பல இடங்களில் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் பரவலாக இருந்தாலும் கல்வி கற்றவர்கள் அதிகம் உள்ள தமிழ்நாட்டிலும் அது காணப்படுகிறது என்று கூறினார். தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் மோசமாக நடத்தப்படுவதாகவும் பிரிவினையை ஏற்படுத்தும் பிரித்தாளும் சூழ்ச்சிகளில் அரசியல் கட்சிகள் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் வள்ளலாருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை இன்னும் கிடைக்காமல் இருப்பது வருத்தத்தை ஏற்படுத்துவதாகவும், பிரிவினைவாதம் மற்றும் வறுமையை போக்கும் வழிகள் வள்ளலாரின் தத்துவத்தில் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டை எதிர்த்து யாரும் போராடாத நிலையில் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சுவர்களில் எழுதுவது ஏன் என்று கேள்வி எழுப்பிய ஆளுநர், தமிழ்நாட்டில் எந்த சண்டையும் இல்லாமல் அனைவரும் கண்டிப்பாக இணைந்து வாழ வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மக்களை காக்க வேண்டிய காவல்துறை திமுகவினர் குற்றம் புரியும் போது ஏவல் துறையாகவும் அப்பாவிகள் அகப்படும் போது அராஜகத்துறையாகவும் மாறுவது ஏன் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நெல்லை மாவட்ட காவல்துறையால் கைது செய்யப்பட்ட இருநூற்று பதினேழு பேர் கை கால்களில் காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்தியை சுட்டிக்காட்டி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆட்சி அரியணை ஏறியதும் குற்றங்கள் நிகழாமல் தடுப்பதை விட்டு குற்றம் புரிந்ததாக சந்தேகப்படும் நபர்களை அடித்து அச்சுறுத்துவதுதான் திராவிட மாடலா என்றும் வினவியுள்ளார். மக்களை காக்க வேண்டிய காவல்துறை திமுகவினர் குற்றம் புரியும் போது ஏவல் துறையாகவும் அப்பாவிகள் அகப்படும் போது அராஜகத்துறையாகவும் மாறுவது ஏன் என்றும் அவர் வினவியுள்ளார்.